ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்கல்ல, நீங்கள் அப்போ இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. ஏன்னு வைங்களேன், அப்போ வந்து மஞ்சளும் சிவப்பும் தான் அவங்க சேலை கட்டுவாங்க.
ம்
ஜாக்கெட்டு சிவப்பு கலரில் மஞ்சள் கலரில் அப்படி இப்படின்னு தான் போடுவாங்க.
ம்
அவங்கள பூரா தாவேக்கான்னு மாற்றிடுவாங்க இவங்க. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவராஜ்குமார் ஒரு கையில் சிவப்பு கலரு மஞ்சள் கலர் துண்டை வச்சு கட்டிட்டு ஆடிக்கிட்டு இருக்கார் சார். அவரும் விஜய்க்கு சப்போர்ட்டுன்னு எழுதியிருக்காங்க. சரி, அஜித் அவர் அவர் பாட்டு கார் ரேசிங் அவர் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காப்புல, அதையும் அவர் கலர் போட்டுருக்காருன்றதுனால நீங்கள் வந்து அது பிரச்சனை ஆயிரும் சார். அதனால் வந்து பொதுவாக உங்களுக்குமே பர்சனலாக சொல்கிறேன், தயவு செஞ்சு மஞ்சள் சிவப்பு இல்லாமல் நீங்கள் ட்ரெஸ் எடுக்க முடிஞ்சால் இந்த தமிழ்நாட்டில் நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா கடிச்சு குதறிடுவாங்க, பார்த்துக்கோங்க. வாழவே கூடாது, செத்து போயிடணும் அப்படின்னு பேசினவன் சீமான். யார்? சூப்பர் ஸ்டார் ரஜினியை பற்றி. அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய காலில் விழ வேண்டிய நிலைமை சீமானுக்கு இன்னைக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது இன்னமும் அரசியல் தேவை அவரை சுற்றி எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்னைக்கு அஜித் அவர்களும் அந்த இடத்துல வந்துட்டாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது பொதுவாக ஒரு அஜித் அவருடைய டீசர் ரிலீஸ் ஆச்சுனாலே அந்த டீசருக்கு மாசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில டேக் ஓடும். அது பல மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு சில லட்சக்கணக்கில் இவங்க ஒப்பாரி ஒரு சைடில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த நேற்று லட்சக்கணக்கில் இல்லை, ஆயிரக்கணக்கில் நடக்குது. எப்படி பார்த்தாலும் இவங்க ஒப்பாரி வைக்கிற ஒப்பாரி வைக்கிறதா, ஆனால் லட்சக்கணக்கில் இல்லை. அது காரணமே என்னன்னா, நேற்று ஒரு சில பேர் போட்டிருக்காங்க, ஆ டீசர் அருமை, ஆ டீசர் ம் தலை பின்னிட்டாரு, ஆ படல் எடுத்துட்டாரு, யாரா நீ நீ இல்லாம தானடா அவரை பற்றி போன போன துணி வரைக்கும் கெட்ட கெட்ட வார்த்தையில கிழிச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த மணி அந்த மணி கேட்ட இன்னைக்கு என்னடா புதுசாக வந்து ஒத்து வைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா காரணம் நீ.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
இப்போ நேற்று வந்து அஜித் அவர்களோட அந்த கார் ரேசிங் சீக்வன்ஸ் வந்து பயங்கரமாக வைரல் ஆகி போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். அவர் நைட்டு பதினோரு மணிக்கு டீசர் வெளியிட்டார். அதையும் தாண்டி வந்து அந்த கார் ரேசிங் தான் பய அதில் ஒரு கோட் வேர்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அவரோட அந்த டிசைன், கார் டிசைனும் சரி, அந்த ஷர்ட்டோட டிசைனும் சரி, அது போட்டிருந்த ஜாக்கெட்டோட டிசைனும் சரி, தவெக கலரில் இருந்ததாகவும் அந்த சிகப்பு மஞ்சள் கலரில் இருந்ததாகவும் விஜய்க்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறாரு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் வந்து அஜித் வந்து இந்த கலரை வந்து ஷூட் பண்ணி எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் தவெக கலர் தவெக கலரா, உங்கள் பார்வை எப்படி அது?
இல்லை சார், இனி வந்து இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்கல்ல, நீங்கள் அப்போ இருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. ஏன்னு வைங்களேன், அப்போ வந்து மஞ்சளும் சிவப்பும் தான் அவங்க சேலை கட்டுவாங்க.
ம்
ஜாக்கெட்டு சிவப்பு கலரில் மஞ்சள் கலரில் அப்படி இப்படின்னு தான் போடுவாங்க.
ம்
அவங்கள பூரா தாவேக்கான்னு மாற்றிடுவாங்க இவங்க. நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் சார் இந்த தடவை.
ம்
எவன் எங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல கிழிஞ்சு ஒரு கந்த துணி கிடந்ததுன்னா கூட அது வந்து மஞ்சள் கலர் சிவப்பு கலரில் இருக்கக்கூடாது.
இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம், இருந்ததுன்னா அப்படின்றாங்க. ஓம் சக்தி குரூப்பை பூரா இப்போ பாருங்கள், ஓம் சக்தி குரூப்பை பூரா தாவேக்கான்னு இவங்க எழுதலைன்னா மட்டும் பாருங்கள் நீங்கள். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவர் சிவராஜ்குமார் ஒரு க கையில் ஆரஞ்சு கலரு, இதே மாதிரி சிவப்பு கலரு, மஞ்சள் கலர் துண்டை வச்சு கட்டிட்டு ஆடிக்கிட்டு இருக்கார் சார். அவரும் விஜய்க்கு சப்போர்ட்டுன்னு எழுதியிருக்காங்க. சரி, அஜித் அவர் அவர் பாட்டு கார் ரேசிங் அவர் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காப்புல, அதையும் அவர் கலர் போட்டுருக்காருன்றதுனால அன்னைக்கு என்னையே எழுதிட்டாங்க சார். சிம்பிள், நான் உட்காந்து ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், பின்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் சிவப்பு கலரில் இருக்குது. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்னா சீமானை போட்டு வெளி வெளி இழுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒரே தட்டில் தான் பார்ப்பேன். சீமான் ஒன்று, சீமானை போட்டு வெளி வெளி இழுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ இவன் அஜித்துக்கு சரி விஜய் கட்சியில் போய் சேர போகிறான் போல இருக்கு பாரு, பின்னாலேயும் கலர் வச்சிருக்கான் பாரு அப்படின்ட்டாங்க. டேய் எனக்கு என்னடா தெரியும், அவன் நான் போனது ஏதோ ஒரு ஸ்டூடியோ, அவன் காசு கொடுத்து கூப்பிட்டு போகிறான், சரி நம்ம உட்காந்து பேச போகிறோம். நான் உட்காந்து சீமானை போட்டு கிளி கிளிங்கிறதுனால சீமானுடைய அரசியலை வெறுக்கும் இவர் இப்போ விஜய் கட்சியில் என்னைக்கு வேணாலும் தாவலாம் அப்படின்னு போட்டிருக்கான். ஏன்டா நான்லாம் மான ரோசம் ஈனம் வெக்கம் சூடு சொன்ன இருக்கேன்டா, நான் எதுக்குடா போகிறேன், இந்த ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தாண்டா அப்படின்ற மாதிரி நான் ரிப்ளை போட்டு விட்டு பேசாமல் இருந்துக்கிட்டேன். விஷயம் என்னென்னா, இனிமேல் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இப்போ அன்னைக்கு ஒன்றும் இல்லை, திமுக அமைச்சர் நேருன்னு நினைக்கிறேன், நேரு உட்காரும்போது டேபிளில் ஏதோ துணி விரிச்சாங்களாம். அந்த துணியே மஞ்சள் கலரில் இருக்குன்னு திமுக நேரு தாயாக போகிறான்ட்டாங்க. அட ஏடா அவர்லாம் வந்து அந்த கட்சியில் எவ்வளோ பழமையானவர், உன் இஷ்டத்துக்கு என்னத்தையாவது நீ எழுதிட்டு இருப்பியா அப்படின்ற மாதிரி திமுக காரன் போட்டு வெளு வெளு வெளுத்துட்டான் அன்னைக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம். என்னென்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது துணிகள் எடுக்கும் பொழுது அதில் மஞ்சள் சிவப்பு போன்ற நிறங்கள் இல்லாமல் நீங்கள் இருந்து பாதுகாப்பாக இருந்து, ஏன்னா அணில் தொல்லையால் நீங்கள் வந்து அது உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும் சார்.
என்ன
அதனால் வந்து பொதுவாக உங்களுக்குமே பர்சனலாக சொல்கிறேன், தயவு செஞ்சு மஞ்சள் சிவப்பு இல்லாமல் நீங்கள் ட்ரெஸ் எடுக்க முடிஞ்சால் இந்த தமிழ்நாட்டில் நிம்மதியாக இருக்கலாம், இல்லைன்னா கடிச்சு குதறிடுவாங்க பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
இது
இன்னொன்று எப்படின்னா சார், அதாவது நியாயமாக பேசும், சரி ஜோக் சப்பாட்டுற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலுக்கே வரேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளில் வரலன்னு சொல்லிட்டு விருப்பம் இல்லாமல் வெளியில் போயிட்டார். ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் அவரை வச்சு தான் அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு ஜானகி ராமச்சந்திரனுக்கு நூ நூறாவது ஆண்டு விழா எடுக்கும் பொழுது அவரை பேச சொல்கிறாங்க. எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கும் பிறந்த நாளின் பொழுதும் சூப்பர் ஸ்டார் பேசுகிறாரு. ஒரு திமுகவினுடைய மேடையில் ஒரு கலைஞரை பற்றி எழுதின புத்தகத்தை சிஎம் வந்து சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டு முக்கியஸ்தராக அவர் தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. ஒரு கர்நாடக அரசியலுக்கு அவர் தேவைப்படுறார், ஆந்திரா அரசியலுக்கு அவர் தேவைப்படுறார். இப்படி வெளிநாட்டிலேருந்து பிஎம்கள் சிஎம்கள் பார்த்துக்கிட்டு போகிறாங்க, வர்றாங்க, வைக்கிறாங்க. அரசியலில் எந்த ஒரு அங்கத்திலையும் வைக்காதவர், எந்த ஒரு அங்கமும் வைக்காதவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அப்படியான ஒரு சாதாரண ஒரு நடிகரை சுற்றி அரசியல் நடந்துகிட்டு இருந்தது பார்த்தீங்களா கடைசி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருடம். அந்த இடத்துக்கு அஜித் வந்துட்டாருன்னு தான் பார்க்கணும். நீங்கள் அஜித்தை பற்றி ரொம்ப ரொம்ப அசிங்கமாக பேசுகிற ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா அது விஜயினுடைய விஜய் ரசிகர் கூட்டம் தான். அப்படியான ஒரு கூட்டத்துக்கும் இன்றைக்கி அஜித் தேவைப்படுறாரு அப்படின்ற இடத்துக்கு வரும்பொழுது அவருக்கு ஒரு அரசியல் பவர் இருக்குன்னு தானே அர்த்தம். அவருடைய கூட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் இது ஒரு ஆங்கிளில் பார்க்குறீங்க, இன்னொரு உண்மையான ஆங்கிளில் பார்க்கணும். அவர் டேட்னு அந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நம்ம இங்கே யார், உதயநிதி, உதயநிதி அவர்கள் உருவாக்கிய அந்த லோகோவை தன்னுடைய அஜித் ரேசிங், அஜித்குமார் ரேசிங்கிற அந்த ஜெர்சியில் போட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக உதயநிதி வாழ்த்துறாரு. அதே நேரத்தில் திமுக என்ன எழுதுது அப்படின்னா அஜித் எங்கள் பக்கம் தான் எழுதுது திமுக. ஸோ இன்னைக்கு அரசியல் கட்சிக்கு ஒரு காலத்தில் எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கும் வந்து வாழவே கூடாது, செத்து போயிடணும் அப்படின்னு பேசினவன் சீமான். யார்? சூப்பர் ஸ்டார் ரஜினியை பற்றி. அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய காலில் விழ வேண்டிய நிலைமை சீமானுக்கு இன்னைக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது இன்னமும் அரசியல் தேவை அவரை சுற்றி எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்னைக்கு அஜித் அவர்களும் அந்த இடத்துல வந்துட்டாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அவரை எதிர்த்த, அவரை முழுமையாக வெறுத்த தாவேக்காவுக்கும் அஜித் தேவை. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தா தன்னுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கிற மேடையிலே திமுகவை பற்றி தப்பாக பேசினவர், திமுகவை எதிர்த்து உண்மையை தைரியமாக பேசினவர் அஜித். அந்த திமுகவுக்கும் அஜித் அவர்கள் தேவைப்படுறாரு அப்படின்றதான் உண்மை. ஸோ அஜித்தினுடைய பிரசன்ஸ், அஜித்தினுடைய மாசை நம்ம பேசித்தான் ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அஜித் ரசிகர்களோட ஓட்டு இல்லாமல் விஜய் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்ததுனால தான் அஜித் சப்போர்ட் பண்ணுறாரு, அஜித் கலர் துணி போடுறாரு, தாவாக்கா கொடி கலரில்.
அதெல்லாம் என்னைக்கும் வந்துட்டாங்க சார். நீங்கள் சார் அந்த மாநாட்டுக்கு எது ஹைலைட்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ
நீங்கள் எது ஹைலைட்னு நினைக்கிறீங்க?
இந்த கடவுள்
அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, அது வேறு, அது ஒரு ஹைலைட்டு ரைட்டா? ரெண்டாவது
அது நம்ம வந்து சோகமான விஷயம் தானே, அது நம்ம எப்படி ஹைலைட்டாக
அவங்க அப்படி தானே சார் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றி அவர் ஏதாவது பேசினாரா? நான் ஒரு ரொம்ப நாளாக இந்த மனசு என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்த விஷயம் சார், சரவணன் சொல்லி நம்ம பேசியிருக்கோம்.
ம்
பாண்டிச்சேரியில் அந்த பாண்டிச்சேரியில் புஸ்ஸி ஆனந்த்ன்ற ஒருத்தரை இந்த உலகத்துக்கே அறிமுகப்படுத்துகிறவர் யாருன்னா சரவணன், சரிங்களா? அவர் இறந்து போகிறாரு. ஒரு மாநாடை நியாயமாக நடத்துகிற நீ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மனிதனுக்கு அவருக்கான டியூ ரெஸ்பெக்டை கொடுத்துருக்கணும். அதாவது இரங்கல் கொடுத்துருக்கணும். நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். இரங்கல் தெரிவிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி வந்து விஜயை வந்து நானும் வந்து ஒரு மனிதனாக, ஒரு தலைவனாக, ஒரு நல்லவராக பார்ப்பேன். ஆனால் அந்த இறந்து போன அவங்களுக்கு அவங்கள வந்து அவங்கள கூட ஹைலைட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரியான மனிதர் சார்? நீங்கள் உங்களை மட்டுமே மையப்படுத்தி விஜய் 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 விஜய்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், தளபதி தளபதி தளபதினு சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஒரு கூட்டத்தை உருவாக்கலாம். ஆனால் மக்கள் கூட்டத்தை இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி வச்சு எப்படி உருவாக்க முடியும்? மக்கள் இதெல்லாம் தான் எதிர்பார்ப்பான். ஸோ நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை வந்து நான் அந்த அஞ்சு பேர் இறந்து போனது ஒரு ஹைலைட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த அஞ்சு பேர் இறப்பை வந்து அவங்க அதற்கான உரிய மரியாதையை அன்னைக்கே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு உண்மையிலே மன வருத்தமாக இருந்ததுன்னு அந்த பேச்சை ஆரம்பிச்சிருந்தாருன்னா அந்த பேச்சுக்கான மரியாதையே வேறு சார். அவர் அன்னைக்கு ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகுது, நேற்று போய் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு சார். விஜய் அவர்கள் இரநூறு கோடி ரூபா வாங்குறாரு அப்படின்னு அவங்க ரசிகர்கள் கிளைம் பண்ணுறான். ஒன்றும் இல்லை, ஒரு கோடிக்கு ஒரு லட்ச ரூபா ஒரு சதவீதம், சரிங்களா? ஒரு கோடிக்கு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு சதவீதம், சரிங்களா? இவர் இரநூறு கோடி வாங்குறாரு. சைபர் ரெண்டு புள்ளி சைபர் புள்ளி ரெண்டு சதவீதம் கூட கிடையாது அவர் கொடுத்த அமௌண்ட். ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு சார். அது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு மணி நேரம் கூட கிடையாது, ஒரு ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ கிடைக்கிற சம்பளம், சரிங்களா? பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ எட்டு நிமிஷமோ என்னமோ அது வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு கிடைக்கிற சம்பளம். பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ அது வந்து விஜய் அவர்களுக்கு கிடைக்கிற சம்பளம். ரெண்டு லட்ச ரூபாய் வச்சு நீங்கள் நீங்கள் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பம் உங்களுக்காக வந்து உயிரை கொடுத்துருக்கு, ஒரு இருபது லட்ச ரூபா இருபத்தஞ்சு லட்ச ரூபா கூட எடுத்து வைக்க முடியாது. அதாவது ஒரு ஒரு கோடி ரூபா கூட எடுத்து வைக்க முடியாது சார். இரநூறு கோடி ரூபா வாங்குறாரு அப்படின்னு அவரே அவர் உச்சத்தில் இருக்கிறாருன்னு கிளைம் பண்ணுற ஒரு நடிகரால் ஒரு ஒரு கோடி ரூபாயை கூட சொலையாக எடுத்து தன்னுடைய ரசிகர்களுக்காக மனமோந்து கொடுக்க முடியல. வெறும் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காருன்னா அவர் என்ன சார் தலைவர் அவர்? அப்புறம் அப்புறம் அந்த ஒரு இறப்பை வச்சு பாருங்கள், விஜய் இதுக்கு போனது எவ்வளோ கூட்டம் போயிருக்கு பாருங்கள், அஞ்சு பேர் அந்த நெரிசலில் இறந்துட்டான் அப்படின்ற அந்த ஃபேக்ட் அந்த அந்த ஃபேக்ட் தானே உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. நம்ம அதனால தான் அதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். நீங்கள் அஜித்தினுடைய படமும் இருந்து பக்கத்தில் விஜயினுடைய படமும் இருந்து அந்த விழா நடக்கிற அந்த ஊரில் அந்த ஊரில் முச்சந்தியில் அந்த மெயினாக நடக்கிற அந்த வீசாலைன்ற இடத்துல ஒரு பைபாஸ் இருக்கிற இடத்துல அந்த போஸ்டரை வச்சு தானே சார் அதுக்கு சோஷியல் மீடியாவில் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷனே ஸ்டார்ட் பண்ணாங்க விஜய் ஃபேன்ஸு. அதுக்கப்புறம் போய் அது போலீஸ் ரிமூவ் பண்ணாங்களா இல்லையா? அது பெர்மிஷன் வாங்காம வைக்கிறாங்க, ரிமூவ் பண்ணாங்களா இல்லையா? இவங்களுக்கு லாவும் தெரியாது, ரூல்ஸும் தெரியாது. அது உடனே என்ன சொல்லிட்டாங்க, திமுக வஞ்சத்தில் எங்கள் மேலே இருக்கிற ஒரு வெஞ்சன்ஸில் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களை எதுக்குப்பா பண்ண போகிறானுங்க? அப்படி பண்ணாங்கன்னா கேஸ் போடு, கேஸ் போடு, நான் ஆளை கூட்டு வரேன், நான் உங்களுக்கு லாயர் கொடுக்குறேன். நீங்கள் நியாயமாகவே இல்லாமல் அடுத்தவனை நீங்கள் பயன்படுத்தி மேலே வரலாம் அப்படின்னு அவன் பெர்மிஷனே இல்லாமல் பண்ணியிருந்தாங்க பண்ணி பண்ணாங்க அப்படின்னா எப்படி சார் எவன் சார் ஏற்றுக்கிறோம்? அதனால் வந்து கம்ப்ளீட்டாக அஜித்தினுடைய அஜித் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பும் அஜித் ரசிகர்களுடைய அந்த ஒரு என்டாஸ்மெண்ட்டும் அந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தாவே கழகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றது அவங்களுக்கு அப்போ இருந்தே தெரியும், ரைட்டுங்களா? அதனால் நேற்று உண்மையிலே அதாவது பொதுவாக ஒரு விடாமுயற்சி டீசர், ஒரு அஜித் அவருடைய டீசர் ரிலீஸ் ஆச்சுனாலே அந்த டீசருக்கு மாசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில டேக் ஓடும். அது பல மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு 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 சில லட்சக்கணக்கில் இவங்க ஒப்பாரி ஒரு சைடில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த நேற்று லட்சக்கணக்கில் இல்லை, ஆயிரக்கணக்கில் நடக்குது. எப்படி பார்த்தாலும் இவங்க ஒப்பாரி வைக்கிற ஒப்பாரி வைக்கிறதா, ஆனால் லட்சக்கணக்கில் இல்லை. அது காரணமே என்னன்னா, நேற்று ஒரு சில பேர் போட்டிருக்காங்க, ஆ டீசர் அருமை, ஆ டீசர் ம் தலை பின்னிட்டாரு, ஆ படல் எடுத்துட்டாரு, யாரா நீ நீ இல்லாம தானடா அவரை பற்றி போன போன துணிவு வரைக்கும் கெட்ட கெட்ட வார்த்தையில கிழிச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த முனை அந்த முனை கேட்ட இன்னைக்கு என்னடா புதுசாக வந்து ஒத்து வைக்கிறீங்க அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா காரணம், இன்றைக்கி அரசியலுக்கு வந்துட்டாங்க. அவங்கள விட பச்சோந்தி, அதாவது ஒரு அரக்கத்தனமான பச்சோந்தி தானே வேறு எவன்டையும் கிடையாது சார். அதை நல்லாவே பார்க்க முடியாது. அதனால் அஜித்தை வச்சுட்டு அஜித்தை மீறி இவங்களால் அரசியல் பண்ண முடியாது. அதே நேரத்தில் இவங்களுக்கெல்லாம் விடா, இவன் விடா கொண்டானா அவன் கொடா கொண்டான்ற மாதிரி அஜித் ஃபேன்ஸை அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் ஏமாற்றிட்டு நீங்கள் ஓட்டு வாங்கிட்டு போக முடியாதுன்ற ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் அவங்க உடனே சரி நீங்கள் இன்றைக்கி வந்து காலில் விழுந்துட்டீங்க அப்படின்றனால மொத்தம் உங்களுக்கு ஓட்டை கூட ஓட்டை பூரா குத்திடுவான அந்த ஒரு நப்பாசில் இருக்கிறதுலாம் வேஸ்ட்.
நாளைக்கு விஜய் கூட ஓட்டுக்காக அவரை போய் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருமா?
ஏற்கனவே பயன்படுத்திட்டார்ல சார், ஏற்கனவே சார் நேரில் போய் சந்திச்சாரலாம்.
இல்லை நேரில் நேரில் போய் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை.
அதெல்லாம் வந்து அசிங்கம் சார், விஜய்க்கு அசிங்கம்.
ம் ம்
நான் அந்த அளவுக்கு விஜய் பார்க்கல சார். நீங்கள் ரொம்ப கீழே கொண்டு போகிறீங்க, நான் அந்த அளவுக்கு விஜய் பார்க்கல.
ம்
இல்லைன்னா இன்னொரு ஆங்கிள் பார்க்கணும், அஜித் வீட்டுக்குள்ள விட மாட்டார்.
ம்.
அப்படி தான் பார்க்கணும். அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் சொல்லலை. அது மாதிரிலாம் நடக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா விஜய் அந்த அளவுக்கு கீழே கொண்டு போகல. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் பாப்பாரு பாப்பாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுலையாவது ஒரு ஒரு நியாயம் இருக்குது, ரைட்டா? அதை வந்து நான் எதிர்பார்க்கல, மறுபடியும் சொல்கிறேன், அதை நான் எதிர்பார்க்கல. போய் பாப்பாருன்றதுல வேணால் ஒரு நியாயம் இருக்குது. அஜித்தை போய் பாப்பாரு, அஜித்தை போய் பார்த்து அஜித் உன்னைய வச்சு தான் நான் அப்படின்னு இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா, சூப்பர் ஸ்டாரினுடைய சக போட்டியாளர், சூப்பர் ஸ்டாரினுடைய நெக் டு நெக் இன்னைக்கு வரைக்கும் போட்டி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா கமலஹாசன். அந்த கமலஹாசனுக்கே கட்சி ஆரம்பிக்கும் பொழுது சூப்பர் ஸ்டாரை வந்து சந்திச்சாகன்ற ஒரு தேவை இருந்தது, ரைட்டுங்களா? அதன் பாணியில் விஜயும் நாளைக்கு வந்து சூப்பர் ஸ்டாரை சந்திப்பார். ஏன்னா சீமானே போய் சந்திக்கும் பொழுது விஜயெல்லாம் சந்திக்கலாம், தப்பு கிடையாது அப்படின்ற ஆங்கிளில் வேணால் அதை நீங்கள் பார்க்கலாமே ஒழிய, ஆனால் அஜித் வாசலில் போய் நிற்பா போல அப்படின்ற மாதிரி ஒரு வேளை நின்னார்னா இவர் வெளியில் நிற்கணும், அவர் கதவை திறக்க மாட்டார்.
இல்லை, இப்போ அஜித்தோட தேவை என்னங்கிறது விஜய்க்கும் தெரியும், விஜய் குரூப்புக்கும் தெரியும், விஜய் கும்பலுக்கும் தெரியும் இல்லையா? அவரை இக்னோர் பண்ணிட்டுங்கிறது அரசியலுங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயம் இல்லை.
இல்லை, அங்கே அதுக்குன்னு வந்து அவ்வளோ திறந்தாலும் போக முடியாது சார். இப்போது
ம் நாளைக்கு எது வேணால் நடக்கலாம்ல.
நடந்தால் நடக்கட்டும் சார், நடந்தால் அதுக்கு பேசுவோம்.
ம்
ஆனால் எனக்கு தெரிய நான் விஜய் அவ்வளோ கீழே போக மாட்டாருன்னு நான் ஆணித்தரமாக நம்புறேன் சார்.
ம்
அதுக்கு மேலே அப்படி தான் அவர் போய் அரசியல் பண்ணணும்னு இருந்ததுன்னா அன்னைக்கெலாம் உண்மையிலே ஒரு ரெண்டு பேராக தூக்கு பிடிச்சி ஆகணும் சார். இல்லைன்னா இவங்க வேஸ்ட்டு சார். ஆமாம், நீங்கள் பேசுகிற பேச்சு.
ம் அதே மாதிரி இந்த அதே மாதிரி அந்த அந்த மாநாட்டில் இறந்தவங்களுக்கு அவர் கண்ணீரஞ்சலி செலுத்தல வேற விஷயம். பட் அதே டைம் அங்கே புஷியானந்த போகும் பெரிய எதிர்ப்பு கிளம்புனுச்சு. இத்தனை நாள் கழித்து நேற்று முந்தா நாள வந்து அந்த குடும்பங்களுக்கு நிவாரணம் கொடுத்துருக்காரு.
ஆமாம், அதான் சார் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க சார்.
அது பார்த்தீங்களா?
ரெண்டு லட்ச ரூபான்றதுல ஒரு அமௌண்ட்டா சார் விஜய்க்கு?
இல்லை, ரெண்டு லட்சம் தாண்டி வேற ஒரு விஷயமும் அதில் வந்திருந்தது.
ஆ
குடும்பத்தோட சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பணம் கொடுத்துருக்காராம்.
ம் ம் ம்
ஒருத்தன் கொஞ்சம் பணக்காரனாக இருந்தால் அவனுக்கு ஒரு அமௌண்ட்டா, கொஞ்சம் ஏழையாக இருந்தால் அவனுக்கு ஒரு அமௌண்ட்டா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு வரணும் இல்லையா?
ஆமாம்.
அந்த குடும்பத்தில் இருக்க வறுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கம்மியாகும், கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அதிகமாகும், அந்த மாதிரி வறுமைக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் கொடுத்ததா அந்த செய்தி போட்டிருக்கு. நான் என்கிட்ட இருக்குது, ப்ரூஃப் இருக்குது.
இல்லை அதுதான் இப்போ நான் அப்போ அப்படி இருந்ததுன்னா நீங்கள் யோசிக்கணும் சார்.
ம்
இப்போது இது வந்து இறந்து போனவன் எப்படி பார்ப்பான்?
ம்
இப்போது என் தலைவன், ஏன்னா இப்போ இறந்து போகிறவன் அவனுக்கு ஒவ்வொரு ஆஸ்பிரேஷன் இருக்கும், ரைட்டு? என் குடும்பம் நல்லா இருக்குது, ரைட்டா? அதனால் நான் செத்து போனால் எனக்கு நீங்கள் கம்மியாக கொடுங்க தலைவா போதும் அப்படின்னு அவன் போய் நினச்சி போய் செத்துருப்பான், ரைட்டுங்களா?
ஆ
அவனை பொறுத்த வரைக்கும் தளபதி எல்லா மணியும் ஒன்றா தான் ட்ரீட் பண்ணுறான். என் தளபதிக்கு நான் அங்கங்கேருந்து வரணும், வந்து என் தளபதியை நான் கொண்டாடணும் தான் அவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வரான். அப்போ இன்றைக்கி நான் நல்ல இடத்துல இருக்கேன் அப்படின்றதுனால என் தளபதி எனக்கு ஒன்றுன்னா என் குடும்பத்தை அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்ப்பார் அவனுக்கு அப்படின்னு தெரிஞ்சிருந்துன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுக்க மாட்டான்ல.
ம்
அப்படி பார்த்தாருன்னா இன்றைக்கி பணக்காரன் எவனும் அங்கே வரணும் அவசியமே இல்லை சார். ஏன்னா எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தளபதி எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். நான் பணக்காரன், நான் செட்டில் ஆகிட்டேன், ரைட்டா? தளபதி ஒரு இடத்துக்கு கூப்பிட்றாரு அப்படின்னா நான் போனேன் அப்படின்னா எனக்கு ஒன்று ஆச்சு அப்படின்னா எனக்கு தான் ஒன்றும் செட்டில் பண்ண மாட்டார் தளபதி. நான் அப்புறம் எதுக்கு நான் அவர் பார்க்க போகணும்?
ம்
அப்போ ஏழை புறம் கிளம்பி போனேன், ஏழை மட்டும் கிளம்பி போனால் போதுமே, எதுக்கு பணக்காரன் எதுக்கு போகணும்? இது எந்த மாதிரியான அப்ரோச்? இந்த ஐடியாவில் எவன் கொடுக்குறானே தெரியல சார். சார் நோக்கம் என்ன? எல்லாருடைய நோக்கமும் வந்து உங்கள் மாநாட்டை சிறப்பிக்கணும்னு. வந்தவன் பூரா உடலும் நரம்பும் சதையுமாக தான் வந்திருக்கான், உயிரோடு தான் வந்திருக்கான்.
வர உயிர் பூரா போகுது. அப்போ அப்படின்னா எல்லாவனும் எல்லாவனோட நோக்கமும் வந்து உங்களை ஆகோஷப்படுத்தணும்னு வந்தவன் தானே. அப்போ அவனை நீங்கள் ஒரே தராசு தராசுல தான் வச்சு பார்க்கணும். அவன் குடும்பம் அவன் என்னவும் பண்ணிட்டு போகிறான், அவன் குடும்பம் எப்படி இருக்கட்டும், நீங்கள் அந்த இறந்து போன உயிர்களை ஒன்றா தானே நீங்கள் பார்க்கணும். அந்த இறந்து போன உயிர்களோட வலிகள் ஒன்று தானே, அந்த குடும்பங்களோட வலிகள் ஒன்று தானே. நான் பணக்காரன், அதனால் எனக்கு வலி கம்மி தான், என் மகன் செத்து போனால் பிரச்சனை இல்லை, எனக்கு கம்மியாக கொடுங்க அப்படின்னு அவங்க வீட்டில் சொன்னால் ஏற்றுக்குருவாங்களா அவங்க? அந்த வீட்டினுடைய ஆங்கிள்லேருந்து நீங்கள் பார்க்கணுமா சார்? சார் பணக்காரன் தான் சார் அதிக செலவழிச்சிருப்பான். அந்த கட்சிக்காகவும் அவருடைய இயக்கத்துக்காகவும் அவருக்கு அங்கே வர்றதுக்கு செலவு. திருச்சியெல்லாம் அவர் இறந்து போனார், நாலாயிரம் பேர் கூப்பிட்டு போயிருக்காரு சார். அந்த நாலாயிரம் பேர் முன்னால் போக வைக்கிறதுக்கு எல்லா வேலையிலும் பார்த்துட்டு இவர் சரி கார் வச்சிருக்காரு, அதனால் லேட்டாக போகணும்னு போயிருக்காரு. காலையில் கிளம்பி போயிட்டாலும் போதும் அப்படின்னு கிளம்பி போயிருக்காரு. போன இடத்துல இறந்துட்டாப்புல. அவர் பணக்காரர் அப்படின்றனால அவர் கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வீட்டில் அவன் என்ன நினைப்பான், நீ தானடா இருக்கிற காசை பூரா கொண்டு இறச்சா, உனக்கு தானடா கம்மியாக வந்திருக்கு ரிட்டர்ன்ஸு நினப்பானா இல்லையா? இந்த இந்த மாதிரி தான், இந்த மாதிரியான ஐடியாலாம் எவன் கொடுக்குறான்னு தெரில. இதுக்கெல்லாம் இதெல்லாம் மக் இது அவங்க ஃபேன்ஸுக்குள்ளே நடந்துருச்சு. இதுவே பொதுமக்கள் அஞ்சு பேர் இறந்துருக்கும் போது இந்த மாதிரிலாம் பிளானை போட்டாங்கன்னு வைங்களேன், ஓட ஓட விட்டு அடிப்பாங்க சார். அடிப்பாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ம் இல்லை, இதாக இருந்தாலும் உயிருங்கிறது ஒரு காமனான ஒரு விஷயம் தானே நமக்கு.
ஒரு விஷயம் தானே. நீங்கள் அதை எப்படி நீங்கள் அவன் பேக்ரவுண்டை வச்சு நீங்கள் டிசைட் பண்ண முடியும்னா புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்லை, நீ இரநூறு கோடி வாங்குற உனக்கு வந்து ரெண்டு லட்சங்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
இப்போ நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம், ஒரு பேச்சுக்கு வைங்களேன், ஒரு இன்சூரன்ஸ் போடுறோம் ரைட்டுங்களா? ஒரு கோடி ரூபா பிளான்னா எல்லாருக்கும் ஒரு கோடி ரூபா பிளான் தானே. எல்லாரும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா பண்ணி தானே ஆகணும். எல்லாரும் என்ன நினைக்கிறான், என் தலைவன் ஜெயிக்கணும், என் தலைவனோட முதல் மாநாடு ஜெயிக்கணும், என் தலைவன் கட்சி ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கணும்னு நினச்சி தான் எல்லாரும் வேலை பார்க்குறான். வேலை பார்க்கும்பொழுது அவனுக்கு அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கவரேஜ் ஒரே கவரேஜ் தானே வரணும். தெரியல, இதெல்லாம் முட்டாத்தனமான விஷயம் சார். இது சார் நம்ம இவ்வளோ தூரம் டீப் டைவ்லாம் பண்ணக்கூடாது. இவங்களோட அதாவது முயற்சிகளையும் இவங்களோட இவங்க போடுற திட்டங்களையும் மேல் அது சூப்பர்ஃபிஷியலாக சொல்லுவாங்க, சூப்பர்ஃபிஷியல்னு சொல்லுவாங்களே, இந்த மேல் மட்டத்தில் மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடணும். இதுக்குள்ளே இறங்கினா நமக்கு தலை தான் வலிக்கும். இவங்க வச்சிருக்க இவங்க கொள்கைகளையும் இவங்க கோட்பாடுகளையும் வச்சுக்கிட்டு அதை போய் பெருசாக நம்ம எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்னா என்னடா இவ்வளோ கிறுக்குத்தனமாக இருக்குன்னு சிரிச்சுட்டு தான் வெளியில் வரணும். அதை விட்டுட்டு இதை போட்டு நம்ம பேசிக்கலாம் இருக்கக்கூடாது. ஆமாம்,
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாரோட எந்த விஷயத்துக்கும் அவர் வாழ்த்துக்கள் சொன்னதும் கிடையாது. ஒரு கேர் கேர் எடுத்த அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. இப்போ சமீப காலமாக அதை பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே அஜித் அவர்களுக்கு இந்த கார் ரேஸ் பந்தயத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாமே? எல்லாத்துக்குமே வாழ்த்து சொல்றாரு, அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிருக்கலாமே.
அது திமுக முந்திருச்சுன்றனால ஒரு வேளை சொல்லாமல் இருப்பார், இல்லைன்னா ஒரு வேளை சொல்லலாம், சொல்லவும் செய்யலாம்.
ஆ ம் ம்
ஏன்னா அது வந்து சார் கார் ரேசிங்கை பொறுத்த வரைக்கும், அஜித் அவருடைய கார் ரேசிங்கை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முதல்ல கையில் எடுத்து திமுக தான்.
ம்
ஏன்னா அந்த லோகோவை பயன்படுத்துகிறாரு, அவருடைய அந்த சின்ன இயக்கத்தை உருவாக்கியிருக்க அந்த இயக்கத்தை இவர் வந்து ப்ரமோட் பண்ணுறாரு. இவர் ஏன் ப்ரமோட் பண்ணுறாருன்னா, ஒரு தமிழ்நாட்டில் வாழ்ந்தும் தமிழனாக தான் வந்து உலகம் முழுக்க ரீச் ஆக போகிறோம், இப்போ தமிழ்நாட்டில் இப்படி ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத உலகம் முழுக்க காட்டணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தினால பண்ணுறாரு, ரைட்டுங்களா?
ம்
அப்போ அந்த நல்ல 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 எண்ணத்தை திமுக பயன்படுத்த நினைக்கிறதாக எங்களை தான் ப்ரமோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க முதல்ல கையில் எடுத்துட்டாங்க, உதயநிதி கையில் எடுத்துட்டாப்புல. இன்னும் திமுகவினுடைய மேல்மட்ட தொண்டர்கள் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. தல அஜித்தினுடைய ஆதரவு திமுகவுக்கு தான் எழுதவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க முதல்ல டேக் ஓவர் பண்ணாங்க. இவனுங்க சும்மா அந்த ட்ரெஸ்ஸில் ஆரஞ்சு கலர் இது இருக்குன்னொடனே இவங்க எடுத்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க லூஸ் மாதிரி. அதுக்காக அவர் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாரா என்ன? அதெல்லாம் இல்லை,
இல்லை, இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, ஏதோ ஒரு ரசிகர்கள் அந்த மாதிரி பண்ணால் பரவாயில்ல, முன்னணி முன்னணி சேனல்கள், பெரிய பெரிய யூடியூப் சேனல்கள் அதை கவனிச்சிங்களா, நண்பனுக்காக இதை பண்ணார், இதை பார்த்தீங்களா அப்படிங்கிற
எல்லாம் ஒன்று தான் சார், எல்லாம் ஒன்று தான். இவங்க என்ன இவங்க என்ன பெரிய இதா? ஆமாம், இவங்க என்ன என்ன முன்னணினா என்ன? ஆமாம், முன்ன முன்னணினா என்ன, ஒரு பத்து லைக் கூட வாங்குவாங்க, இவங்க ஒரு பத்து லைக் கம்மியாக வாங்குவாங்க, எல்லாம் ஒன்று தான் சார்.
இல்லை, ஒரு அஃபீஷியலாக ஒரு விஷயத்தை.
புஷியானதே சொன்னாலும் சொல்லுவார் சார். இதை புஷியானதே சொன்னாலும் சொல்லுவார்.
ஆ
அவர் இடையில ஒரு தடவை ஒரு கதை விட்டார் தெரியுமா? நாங்கள் ஒரு கம்பு கம்பை வச்சோம், ஒரு ரெண்டு பேர் ஒரு கம்பை எடுத்து வந்தாங்க, ஒரு பத்து பேர் அடிக்க வந்தாங்க, உடனே இப்போ இது போலீஸ் ஜர்க்கானுச்சு.
போலீஸ்
அந்த கதையெல்லாம் சொல்கிறவர் அவர். அவர் இதெல்லாம் சொல்ல மாட்டாரா? அவரே என்னைக்காவது ஒரு நாள் சொன்னாலும் சொல்லுவார் பாருங்க. அதனால் வந்து இதெல்லாம் நம்ம சார் இந்த விசில் போர்டு பாட்டு ஒன்று வந்து தெரியுமா? மைக்கு வச்சு ஒரு பாட்டு வந்ததா, கோட்டு படத்தில் வந்ததா?
லோகோ.
அந்த மைக்கு வந்த உடனே எங்கள் எங்களை தான் வந்து வச்சு இது பண்ணுறாரு, எங்களை தான் ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சீமான் குரூப் அலைஞ்சுது, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி சீமானா சீமான் அல்லு சில்லு, சீமானா ஒன்றுமே கிடையாது, வெத்து வெட்டு அப்படின்ற மாதிரி மேடையிலே வச்சு அடி அடி அடிச்சிட்டாப்ல சீமானை. அதுக்கப்புறம் சீமானு திருப்பி குடு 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 குடுன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாப்ல, ரைட்டுங்களா? இந்த சீமான் மணி இது எவனாவது ஏதாவது எங்கேயாவது தெரியாமல் இவர் வச்சிருக்கிற பொருளையோ அந்த அந்த ஆமகரி அது இதுன்னு இந்த இல்லாத கதையை உருவாக்குவார் தெரியுமா? அவன் தெரியாமல் இவர் கூட இருந்தது ஃபோட்டோ ஒன்று இருந்துடக்கூடாது, இல்லைன்னா இவரை பற்றி எங்கேயாவது எவனா தெரியாமல் பேசிடக்கூடாது. டா சட்டுன்னு அவன் ஏன் தம்பி தான் அவன், அவனு நானும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா டவுசர் பண்ணாமல் ஓடுவான், டவுசர் பண்ணாமல் இப்படி தான் கொல்லைக்கு போவான், அந்த மாதிரி பேசுவார் தெரியுமா? ஒரு கதையாக சொல்லுவார் தெரியுமா?
ம்.
அந்த மாதிரி இவங்க புதுசாக கதை கதையாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சொல்லப்போனால் ஜென் எக்ஸினுடைய சீமான் யாருன்னா இந்த இவர் தான், இந்த இவங்க தான் தவெக.